Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கடன். கடனையே ரெண்டாக பிரிக்கிறோம் பாருங்கள். அத்தியாவசியமான கடன், அவசியமற்ற கடன் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. என்ன கடனையே ரெண்டாக பிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? கேளுங்க, அப்புறம் புரியும். அத்தியாவசியமான கடன் ஒன்று, தந்தை தன் பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரி படிப்பிற்கு ஆசையுடன் அடிவெடித்து வைக்கையில் தன் கையில் துளி கூட பணம் இல்லாத பொழுது பிள்ளைகளின் வருங்காலத்தை எண்ணி கடனையாவது கட்டி பிள்ளைகளின் மேல் படிப்பை முடித்து வைக்க வேண்டும் என்று அத்துணை படிப்பிற்கும் கடனை வாங்கி கொண்டு ஆனந்தமாக செலவழிக்கிறான். தந்தை கடனாளியாகிறான். இரண்டு, கணவனை இழந்த தாய் தன் பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு மேல் படிப்பை தொடர விடாமல் தன் கையில் வைத்து கொண்டு அவள் வருங்காலத்தை எண்ணி என்று கரை சேர்க்கப் போகிறோம் என்று வருத்தப்பட்டு உட்கார்ந்திருக்கையில் வசதியான வரன் வருகின்ற பொழுது தன் பிள்ளை வசதியாக வாழ வேண்டும் என்று விரும்பிக் கொண்டு அதற்கு தேவையான அனைத்தையும் கடனையாவது வாங்கி கரை சேர்க்க வேண்டும் என்று கரை சேர்த்துவிட்டு நிம்மதியடைகையில் தாய் கடனாளியாக உட்காருகிறாள். சகோதரன் தன்னை பெற்றெடுத்தவர்கள் ஏழையாக இருக்கும் பொழுதோ அவர்களின் முடியாமையில் இயலாமையில் இருக்கும் பொழுதோ தான் தன் சகோதரிக்கு பெற்றவன் ஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு அவளின் வருங்காலத்திற்கு மனம் முடித்து கொடுக்கையில் அனைத்திற்கும் ஆனந்தமாக அவள் வாழ்வை வாழ வேண்டும் என்பதற்காக கடனை உடனே வாங்கி கொண்டு அவளை கரை சேர்த்து விட்டு பின் தன் வாழ்க்கையில் கடனாளியாக உட்கார்ந்திருக்கிறான் சகோதரன். நான்கு, தாய் மாமன் தன் உடன் பிறந்தவள் பெற்றெடுத்த சிசுக்களின் சுப நிகழ்வு அனைத்திற்கும் தாய்மாமன் சீர்தான் முன்னிற்கும். மொட்டை போடுதல், காதணி விழா, உடன் பிறந்தவளின் பெண் பிள்ளை ஆளானால் பின் மணம் முடித்து கொடுக்கையில் என அனைத்து சுப நிகழ்விற்கும் தாய்மாமன் சீர்தான் முன்னிற்கும். ஆனாலும் அனைத்து சீர்களையும் செய்யும் பொழுது தாய்மாமன் ஒரு பொழுதும் கலங்கியும் நிற்பதில்லை. கடனையாவது வாங்கி கொண்டு உடன் பிறந்தவளின் பெற்ற சிசுக்களை ஆனந்தமாக வைக்க வேண்டுமென்று தானும் ஆனந்தப்பட்டு அனைத்திற்கும் கடனை வாங்கி செலவழித்து உட்காருகிறான் தாய்மாமன் கடனாளியாக. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே அத்தியாவசியமான கடன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது அவசியமற்ற கடன் என்ன, வாங்க பார்க்கலாம். பெற்றவர்கள் தன் பிள்ளைகளை அரசு பள்ளியில் படித்தால் கௌரவம் குறைந்துவிடும் என்று எண்ணி தேசிய பள்ளிகளிலோ சிபிஎஸ்இ பள்ளிகளிலோ கொண்டு சேர்த்துவிட்டு வருமானம் பத்தாமல் கடனை வாங்கி கொண்டு பள்ளி படிப்பை முடிக்க வைக்கின்றனர். பின் கல்லூரி படிப்பிற்கு எந்த கடனை வாங்க வேண்டும் என்று முழித்து நிற்கின்றனர் அவசியமற்ற கடனை வாங்கி கொண்டு. தனது வருமானம் குறைவாக இருக்கையில் அடுத்தவரின் ஆடம்பர வாழ்வை பார்த்துவிட்டு தானும் மாளிகை, கார், வீட்டு உபயோகத்திற்கென மின்சார பொருட்கள் அனைத்தையும் இஎம்ஐயில் வாங்கிவிட்டு அந்த இஎம்ஐ கடனை கட்டுவதற்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கின்றனர். பிள்ளைகளின் வருங்காலத்திற்கென எதுவும் சேர்க்க முடியாமல். அவை அனைத்தும்
அவசியமற்ற கடன் என்று நான் நினைக்கின்றேன்.
குடிசை வீட்டிலோ வாடகை வீட்டிலோ வாழ்ந்து வருபவர்கள் எதிர் வீட்டு வாழ்க்கையை கண்டு தானும் பெரிய ஆடம்பர மாளிகை கட்ட வேண்டும் என்று கடனை வாங்கி ஆடம்பரமாக கட்டிவிட்டு பின் அந்த கடனை அடைக்க முடியாமல் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கு சேர்க்க முடியாமலும் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கடன்
அவசியமற்ற கடன் என்று நான் நினைக்கின்றேன்.
என்ன நண்பர்களே, நான் சொல்கிறது சரிதானே? இருக்கிற வருமானத்தை வச்சு உங்கள் குடும்பத்தை சந்தோஷமான வாழ்க்கைக்கு கொண்டு போங்க, அதுதான் நல்லது. இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.